தட்டான் வயல் அருள்மிகு ஸ்ரீ முத்து முனீஸ்வரர் ஸ்ரீ தில்லையம்மா காளியம்மன் ஆலய நாற்பத்தி நான்காம் ஆண்டு மாசிமக திருவிழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட மாட்டு வண்டி எல்கை பந்தயம் சாலையில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து சென்ற ஐம்பத்தி மூன்று மாட்டு வண்டி ஜோடிகள் பந்தயத்தை சாலை நெடுகிலும் இருபுறமும் நின்று ஆரவாரத்துடன் ரசித்த பொதுமக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள தட்டான் வயல் அருள்மிகு ஸ்ரீ முத்து முனீஸ்வரர் ஸ்ரீ தில்லைம்மா காளியம்மன் ஆலய நாற்பத்தி நான்காம் ஆண்டு மாசிமக திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயமானது நடுமாடு, பூஞ்சிட்டு மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஐம்பத்தி மூன்று ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டனர். நடுமாட்டு வண்டியில் பதினோரு ஜோடிகளும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் நாற்பத்தி இரண்டு ஜோடிகளும் கலந்து கொண்டனர். நடுமாட்டு வண்டிக்கு எட்டு கிலோமீட்டரும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டிக்கு ஆறு கிலோமீட்டர் எல்கை நிர்ணயிக்கப்பட்டு போட்டியாக நடைபெற்றது. சாலையில் துள்ளி குதித்து போட்டி போட்டுக் கொண்டு சீறி பாய்ந்த மாட்டு வண்டிகளை சாலை நெடுகிலும் இரு புறங்களிலும் நின்று ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது.